நான் இத்தனை வருஷமா இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் திமுகவை ஏத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து நீ குறுக்க வந்து நிக்கிற அப்படின்னா
பிச்சை எடுத்து கட்சி நடத்தி ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவலாம்ங்கிற போது திடீர்னு உள்ள வந்து
கோவம் வருமா வராதா?
வருமா
சனிக்கிழமை சனிங்கிறாரு, மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு வாரமாங்கிறாரு.
ஆஹ் இல்ல மனப்பாடம் பண்றதுதான் திறமை அப்படின்னு சொன்னா,
ம்.
கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும்.
நீ அரை மணி நேரம் நீ விஜய்க்கு ஒண்ணுமே பேச தெரியலன்னு சொல்ற, நான் அரை மணி நேரம் ஒவ்வொன்றையும் பேசவான்னு சொல்ற, நீ இதை பூரா எங்கெங்க களவாண்டன்னு சொல்லி நான் அரை மணி நேரம் பேசவா?
அடுத்த சனிக்கிழமை இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு.
வாரத்துல ஒரு நாள்
இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா? இனி வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க.
இந்த கொள்கைன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்கிறாருல இன்னைக்கு.
ரைட்டு, கொள்கைன்னா என்ன? சீமானை சொல்ல சொல்லுங்க. தமிழ் தேசியம்னு சொல்றாருல, தமிழ் தேசியம் என்றால் என்ன?
ம்.
சீமானை சொல்ல சொல்லுங்க. தன்னாட்சி பேசுறாரா?
ம்.
சுயநிர்ணய உரிமை பேசுறாரா? இல்ல தமிழ் தேசிய விடுதலை கேட்கிறாரா? அல்லது
பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி. முதல்ல உன் கொள்கையை சொல்லு, அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் பாருங்க.
நான் சொல்றேன்.
விஜயலட்சுமியோட வாழ்ந்துட்டு முதல்ல யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன சீமானை கார்த்திகா செருப்பை கழட்டி அடிக்குமா? அதற்கு பிறகு
செருப்பால அடிக்கும், செருப்பால அடிக்கும். ராஸ்கல்.